ஏண்டா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், நீ செய்யறது ஒன்றும் சரியில்லடா.
அப்படி நான் என்னம்மா செஞ்சேன்? குழால தண்ணி வறண்டு போச்சு.
என்னடா வெறுங்கூடமா கொண்டு வர?
குழால தண்ணி வரலாமா? குட்டி குடிக்க தண்ணி விடுப்பா.
ஏண்டா வீட்டு வேலை பூரா விழுந்து விழுந்து பாக்குறியா? உனக்கு அசிங்கமா தெரியலையாடா? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். சட்டி முட்டி விளக்குற, துணிமணி துவைக்கிற, பாலும் வாங்கிட்டு வர, மாங்கு மாங்குட்டு தண்ணியை தூக்கி ஊத்திக்கிட்டு இருக்க. நானும் பார்த்துக்கிட்டு தாண்டா இருக்கிறேன். பொண்டாட்டி வாக்குற வேலை பூரா நீ பாக்குறியாடா? அவ பார்க்க மாட்டாளாடா? கையெல்லாம் நோக்காடா வந்திருக்கு. ஏன் அந்த வேலை அவ பார்க்க மாட்டாளா?
என்னது பொண்டாட்டி வேலையா? என்னம்மா பேசிட்டு இருக்கா? இது நம்ம வீட்டு வேலைம்மா. நம்ம வீட்டு வேலையில நான் பார்க்குற என்ன என்ன தப்பு இருக்கு? ஏம்மா, இது ஒன்றும் பொம்பளைக்காக மட்டும் தனிப்பட்ட வேலை கிடையாது. வீட்டு வேலையை வந்து ஆண்களும் பகிர்ந்து பார்க்கலாம். இதுல ஒரு தப்பும் கிடையாது.
ஏண்டா சின்ன பிள்ளையில இருந்து ஒரு வேலை உன்னை பார்க்க விடாம அப்படி வளர்த்தண்டா நானு. நீ கல்யாணம் செய்யாதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு அஞ்சாறு சட்டைய போட்டு போட்டு கலத்தி போடுவிய. இப்ப என்னடாண்டா பொண்டாட்டிக்கு சோப்பு போட்டு துவைச்சா கை வரைக்கும் மட்டும் ஒரு சட்டைய மூணு நாளைக்கு கலட்டாம போடுறியாடா. அதுங்க உன் பிள்ளைய முன்னாடி உன் பொண்டாட்டிக்கு மும்பிட்டு வேலை வாக்குறியாடா. நாளை பின்ன உன் பிள்ளைய மதிக்குங்களாடா, உன்னைய கேவலமா பேசுவாங்கடா.
எதுக்குமா அசிங்கமா நினைக்கிறாங்க? குட்டி உட்காருப்பா. ஆ ஏம்மா, நான் பார்க்குற வீட்டு வேலையை பார்க்குற பார்த்துட்டு எங்கள் பிள்ளைகளை வந்து சின்ன சின்ன வேலையை வீட்டு வேலை பார்ப்பாங்கம்மா. அதோட அவங்க வேலையில அவங்களே பார்த்துக்கிறக்காங்க, கற்றுக்குருவாங்கம்மா. ஏம்மா, என் பொண்டாட்டிக்கு வேலை செய்யறத பார்த்தா என் பிள்ளை வந்து தப்பான பையன் சொல்றியே, உண்மை என்னன்னு தெரியுமாம்மா? இன்னைக்கு நான் எப்படி என் பொண்டாட்டி நடந்துக்கிறேன், எப்படி வாழ்க்கை நடத்துறேன்றதை என் பிள்ளைய பார்த்து நாளைக்கு அவங்களும் வந்து பெண்களை எப்படி மதிச்சு நடக்குன்றத வந்து என்னைய பார்த்தாம்மா கற்றுக்குருவாங்க. பொண்ணுங்களை எப்படி மதிச்சு நடக்கணுன்றதா நான் வார்த்தையோட சொல்லி விட்டுறாம நான் வாழ்ந்து காட்டுறேம்மா. இதுல என்னம்மா தப்பு இருக்கு?